ராமு ஒரு ஏழை கூலித் தொழிலாளி. அதிகாலை 4 மணியில் எழுந்து குளிர்ந்த தண்ணீரில் முகம் கழுவி ஒரு கைப்பிடி காஃபியுடன் வேலைக்கு புறப்படுவார். அவரது வீடு ஒரு சிறிய குடிசை. சுவர்களில் விரிசல்கள், தரையில் பழைய பாய். அதே நகரத்தில் அருண் என்ற பணக்காரர் மென்மையான படுக்கையில் எழுந்து ஸ்மார்ட் போனில் காஃபி ஆர்டர் செய்கிறார். அவரது பெரிய மாளிகையில் வெள்ளை ஓடுகள் ஜன்னல்களிலிருந்து நகரின் அழகான காட்சி தெரிகிறது.
ராமு கட்டிடத் தளத்தில் சிமெண்ட் சுமந்து வெயிலில் வியர்வை வடிக்கிறார். அவரது கைகளில் காயங்கள், கால்களில் மண் படிந்திருக்கிறது. மதிய நேரத்தில் அவர் ஒரு வாழை இலையில் சாதம் சாப்பிடுகிறார்.
அருண் அலுவலகத்தில் ஏர் கண்டிஷன் அறையில் அமர்ந்து சீஃப் தயார் செய்த இத்தாலிய உணவை சுவைக்கிறார். அவரது மேஜையில் ஒரு மேக்புக், ஒரு டிசைன் கோப்பை மற்றும் ஒரு லக்ஸுரி கார் சாவி கிடக்கிறது. மாலை நேரத்தில் ராமு களைத்து தன் குடிசை திரும்புகிறார். அவருக்கு மருந்து வாங்க பணம் இல்லை. அதே நேரம் அருண் தனது பணத்தை கணக்கிடும்போது இன்னும் பல விஷயங்கள் வாங்க வேண்டும் என்று நினைக்கிறார்.
பணம் முக்கியம், ஏனென்றால் அது வாழ்க்கையின் அடிப்படை தேவைகளைப் பெறவும் நல்ல வாழ்வாதாரத்தை உருவாக்கவும் உதவுகிறது. பணம் வாழ்க்கையின் சுதந்திரம். அது இல்லையென்றால் வாய்ப்புகளும் இல்லை.